ஹலோ யமா, அந்த எலும்பு கூட அரசனுக்கு சக்தி வாஞ்ச அந்த குதிரை செயினை மாட்டிட்டேன். அவனால இனி இந்த உலகத்துக்குள்ள வர முடியாது. அந்த எலும்பு கூட அரசனை யாருக்கும் தெரியாம சுடுகாட்டுல புதைச்சிடுறேன்.
<laughs> எல்லாமே நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஆனா நல்ல ஆத்மாவான நீங்க செஞ்ச இந்த உதவினால தான் என்னால இந்த உலகத்துக்குள்ள நுழைய முடியல. <laughs> அதனால இந்த உலகத்துல இருக்கிற நீங்க தினம் தினம் இங்க சித்திரவாதை தான் அனுபவிக்க போறீங்க. <laughs>
அம்மா, பூமியில இருக்கிறவிய நம்மள காப்பாத்திடுவாவல்ல? கவலைப்படாதீங்கம்மா, பூமியில இருக்கிறவிய மனுஷங்க எப்படியாச்சும் நம்மள காப்பாத்திடுவாவ. ஒரு வாரமா எல்லா பிள்ளைகளும் நல்லா சிரிச்சு விளையாண்டுட்டு இருந்தாளுவ. இப்போ எல்லாரும் போனதும் ஊடே வெறிச்சோடி கிடக்கு போ. ஏமா ஏமா, எங்கம்மா இருக்கிய? சீக்கிரம் வாங்க. இந்தா வாரமக்கா. ரோபோட்ஸ், மறக்காம எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டியல்ல?
Yes master.
ஏமா, அப்ப சரிம்மா, நாங்க எல்லாம் போயிட்டு வரோம். என்ன? இந்த ரோபோவும் போகுதா? பிறகு எல்லாரும் போனீங்கன்னா ஊடே வெறிச்சோடி கிடக்கும். <laughs> ஏமா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு இதுக்கு மேல நாங்க இந்த வீட்ல இருந்து என்னம்மா செய்ய போறோம்? அதுவும் சரிதான், உங்களுக்கும் ஆயிரம் சுவாலி கிடக்கும். போயிட்டு வாங்க தம்பி. ரொம்ப நன்றிமா, நாங்க போயிட்டு வரோம். ரோபோட்ஸ், வண்டியை எடுங்க.
Yes master.
யா யா யா, என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
மாஸ்டர், நீங்க தானே வண்டியை எடுக்க சொன்னீங்க, அதான் எடுத்து வச்சிருக்கோம்.
ஏய், வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொன்னேன், வண்டியை எடுக்க சொல்லல. வண்டியை கீழே இறக்குங்க.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, இந்த ரோபோ எடக்கு முடுக்குன்னு பண்ணுதே, பார்த்து பத்திரமா போயிருவியல்ல?
<laughs> கவலைப்படாதியம்மா, இந்த ரோபோவை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அப்ப சரி, நான் வாரேன், பாய்.
எல்லாரும் போயிட்டாவளா? இனி எனக்கு துணைக்கு யாருமே இல்லப்பா. எத்தே, நான் வேணா உங்க துணைக்கு பேய கூட்டிட்டு வரட்டுமா அத்தே? பேயா? அதான் காட்டு பூதம் மாதிரி நீ இருக்கியே, பிறகு எதுக்கு பேயி?
காட்டு பூதமா? ஏய், பழையா காட்டிட்டு இருக்கியா? நாளைக்கு புது வருஷம் பிறக்குதுல, எல்லாரும் வாங்க, ஊட்ட சுத்தம் பண்ணணும்.
ஓ நோ!
வானா கோணோன்னுட்டு சீக்கிரம் வாங்க மலார்னு. ஏய், அங்க ஊட்ட சுத்தம் பண்ணிட்டு தானே இருக்கிய?
இது என்ன மறுபடியும் ஏறி உட்காந்துக்கிருச்சு? இறங்கு சனியனே.
நான் இறங்க மாட்டேன்.
என்ன கூப்பிட கூப்பிட சத்தம் காட்டாம இருக்காளுவோ? நெல்லுங்கட்டி வாரேன். இந்தா வாரேன்.
ஐயோ, சிரிப்ப அடக்க முடியலையே.
சிரிப்ப அடக்க முடியலையா? ஏட்டியாய், உங்களை ஊடு கூட்ட சொன்னா என்னடி சிரிப்ப அடக்க முடியலங்கிய?
அச்சச்சோ, அம்மா.
நெல்லுங்கடி வாரேன். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ மேடம், என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
அம்மா, பார்த்தா தெரியல, வீடு கூட்டிட்டு இருக்கேம்மா.
யாட்டிய விளக்குமாற தலைகீழ பிடிச்சு என்ன ஊட்டடி கூட்டிட்டு இருக்கா? யாய் யாய், நில்லுடி, என்ன செய்யறா?
ஏம்மா, பார்த்தா தெரியல, போட்டோ மாட்டிட்டு இருக்கேம்மா.
எட்டிய, ஒரு நல்ல நாள் அதுவுமா நடு வீட்டுல இப்படி பேய் போட்டோவாடி மாட்டுவா?
பேய் போட்டோவா? ஏம்மா, இந்த நல்ல ஆத்மாக்கள் தானம்மா நமக்கு உதவி செஞ்சாவ.
ஆமாம்மா, இந்த நல்ல ஆத்மாக்கள் மட்டும் இல்லனா நாம அந்த எலும்பு கூடு அரசங்கிட்ட மாட்டிருப்போம். ஏய், ஆயிரம் தான் அவியெல்லாம் உதவி செஞ்சிருந்தாலும் அதுக்கெல்லாம் ஆவிங்க, ஆவிக போட்டோவையா வீட்டுல மாட்டுவாவ? ஆவி போட்டோ மாட்டுறாளுவள, ஆவி போட்டோ. இந்தா, அந்த போட்டோவை கழட்டிட்டு நம்ம குடும்ப போட்டோவை மாட்டு.
ஆ, சரிம்மா.
சீக்கிரம் கொண்டாத. அத மாட்டு. போட்டோவை தூக்கிட்டு வந்திருக்காளுக, போட்டோவை. தூரப்பா. ஆவி போட்டோவை வீட்டுல மாட்டிட்டு இருக்காளுக.
யாரும் நம்மள காப்பாத்த மாட்டாவ. இந்த மனுஷ ஜென்மங்களே நன்றி கெட்டவங்க. அவங்கள காப்பாத்த போய் நாம எல்லாருமே மாட்டிக்கிட்டோம்.
ஆமாம்மா, நாம காப்பாத்தின அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்காவ.
ஆனா நாம இங்க தினம் தினம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதுக்குதான் நான் அப்பவே சொன்னேன், மனுஷங்களை நம்பாதன்னு. கேட்டியா?
என்ன எல்லாரும் மன்னிச்சுக்கங்க. அந்த மனுஷன் குடும்பத்தை காப்பாத்த போய் நாம ஆவியா இருக்கிற நம்ம குடும்பம் மாட்டிக்கிட்டோம்.
ஆவிகளை ஏமாத்தின அந்த மனுஷ குடும்பத்தை கண்டிப்பா நான் பழி வாங்குவேன்.
அம்மா, அம்மா, எலும்பு கூட அரசன் வீடு ஜாக்கிரதை.
எம்மாடி, என்ன எலும்பு கூட அரசனா? யா, என்ன சொல்றா? ஒழுங்கா சொல்லு. ஏய், அங்க டைம் மிஷின் மெழுகுவர்த்தி அணைய போகுது, சீக்கிரம் போ.
எலும்பு கூட அரசன் ஜாக்கிரதை. எலும்பு கூட அரசன் ஜாக்கிரதையா? ஐயா, நில்லு. எலும்பு கூட அரசன் ஜாக்கிரதை, ஜாக்கிரதை.
<laughs> I am back.
அட கடவுளே, கனவு தானா? ஒரு நிமிஷத்துல பயந்தே போனப்போ. என்னங்க,
என்னங்க?
சொல்லுடி.
என்னங்க, அந்த 2054வது வருஷ சுக்கி எலும்பு கூட ஜாக்கிரதைன்னு சொன்னாங்க.
ஏப்புல, அவ எதிர்காலத்துல இருந்து ஏதோ ஒண்ணு சொன்னாங்கிறதுக்காக நீ உறங்காம உட்கார்ந்து யோசிச்சுட்டா இருக்கா? ஓ, அவ பேசாம படுத்து தூங்கு புள்ள.
என்னங்க, இல்லைங்க, அது ஏ அம்மா, இந்த மனுஷன் கொரட்டை விட்டு தூங்குறவன் நான் பேசுறத கண்டுக்க மாட்டேங்காவளே.
ஒருவேளை அந்த 2054வது வருஷ சுக்கி சொன்ன மாதிரி அந்த எலும்பு கூட அரசன் வந்துருவானோ? எதுக்கும் அந்த சாமியாருக்கு போனை போட்டு சொல்லுவோம். யாரு இந்நேரத்துல போன் போடுறாவ? ஹலோ, யாருங்க?
ஐயா சாமி, நான் தான்யா பத்திரகாளி பேசுறேன்.
பத்திரகாளியா? அது யாருமா பத்திரகாளி 11:30 காளின்னுட்டு?
ஐயா சாமி, என்ன மறந்துட்டீங்களா? அதான் அந்த எலும்பு கூட அரசன்.
ஏம்மா, நீங்களா? என்னாச்சுமா? ஏன் இந்நேரத்துல போன் போட்டிருக்கீங்க?
ஐயா பூசாரி தம்பி, ஒரு கெட்ட கனவுயா. அந்த எலும்பு கூட அரசன் மறுபடியும் இந்த உலகத்துக்கு வரமாட்டான்ல?
ஏம்மா, நான் தான் சொன்னேன்ல, அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட பத்திரமா ஒரு சுடுகாட்டுல புதைச்சு வச்சுட்டேன். அந்த செயினை அந்த எலும்பு கூடுல மாட்டின வரைக்கும் அந்த எலும்பு கூட அரசனால இந்த உலகத்துக்குள்ள நுழைய முடியாது.
ரொம்ப நன்றி தம்பி. இருந்தாலும் மனசுக்குள்ள பயமாதான் இருக்கு போங்க. ஐயா பூசாரி தம்பி, நாங்க இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து பால் காய்ப்பு விழா ஒழுங்காவே நடக்கல. வேணா நாளைக்கு புது வருஷம், நாளைக்கு பால் காய்ப்பு விழா வச்சுக்கலாம்ல?
<laughs> அதான் உங்க வீட்ல எந்த பேயுமே இல்லையே, பால் காய்ப்பு விழா தானே, தாராளமா வைங்கம்மா. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, அந்த எலும்பு கூட அரசனால இந்த உலகத்துக்குள்ள நுழையவே முடியாது.
<laughs> என்னால அந்த பூமிக்குள்ள நுழைய முடியாம இருக்கலாம். ஆனா நல்ல ஆத்மாவான உங்களால இந்த பூமிக்குள்ள நுழைஞ்சு போக முடியும்.
ம், ஆமா, எங்களால பூமிக்குள்ள போக முடியும். தயவு செஞ்சு எங்களை பூமிக்கு அனுப்புங்க. எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த குடும்பத்தை நாங்க பழி வாங்கணும்.
<laughs> அவங்கள பழி வாங்குறதுனால எனக்கு என்ன லாபம் கிடைக்கும்?
உங்களுக்கும் லாபம் கிடைக்கும். பூமியில இருக்கிற உங்க எலும்பு கூட தேடி கண்டுபிடிச்சு உங்களை மறுபடியும் பூமிக்கு வர வைக்கிறேன்.
<laughs> நல்ல ஆத்மாவான உங்களை நான் எப்படி நம்புறது?
எங்களை நம்புங்க, உங்களை மறுபடியும் நாங்க பூமிக்கு வர வைப்போம்.
<laughs> நல்ல ஆத்மாக்கள் பொய் சொல்ல மாட்டாவ. உங்களை நம்புறேன், நீங்க பூமிக்கு போகலாம்.
எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்ச அந்த குடும்பத்தை நாங்க பழி வாங்குவோம். அடேங்கப்பா, என்ன விக்கல் எடுக்கு! என்ன யாரோ ஏசுறாவுளோ. கிச்சன்ல போய் தண்ணிய குடிப்போம். அடடே, விக்கல் நின்னுட்டு. அப்பாடி. ஆ லா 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 லல்லா லே லா. ஆ, ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ.
எம்மாடி, என்ன பார்த்தா கீழே விழுந்துட்டு.
செவுத்துல நல்லா தானே ஆணி மாட்டிருந்துச்சு, பிறகு என்னடி விழுந்துச்சு? பீங்கான் கீது கால்ல குத்திர போகுது, இத தூக்கிட்டு போவோம். கடவுளே. லைட்டை ஆஃப் பண்ண வேற மறந்துட்டேனா?
எம்மாடி.